வெற்றிவேல் முருகனுக்கரோகரா. பாதிமதி நதி போதுமணி சடைநாத அருளிய குமரேசா, பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. பாதிமதி நதி போதுமணி சடை நாதர் அருளிய குமரேசா, பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. காதும் ஒரு விழிக்காக முரருள் மாயனரி திருமருகோனே, காலன் என அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காதும் ஒரு விழிக்காக முரருள் மாயனரி திருமருகோனே, காலன் என அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதியனொடு தேவர் சுரருள காலும் வகையொரு சிறை மீளா, ஆடுமயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வலம் வரும் இளையோ நே. ஆதியனொடு தேவர் சுரருள காலும் வகையொரு சிறை மீளா, ஆடுமயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வலம் வரும் இளையோனே. சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரன் உடலுறவாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரன் உடலறவாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. காதும் ஒரு விழிக்காக முரருள் மாயனரி திரு மருகோனே. காலன் என அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. வேலை விடவல பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கரோகரா.
திருச்சிற்றம்பலம். திருவருளும் குருவருளும் துணை நிற்க திருப்புகழ் மணிமாலையிலிருந்து 21வது பாடலை இன்று நாம் காணலாம். இந்த பாடல் சுவாமிமலையில் பாடப்பெற்றது. இந்த பாடலை நாம் பாராயணம் செய்வதன் மூலம் நமக்கு யம பயம் நீங்கி இறைவனுடைய திருவடியை அடையலாம் என்பது திருவாக்காக உள்ளது. பாடலை முதலில் பதம் பிரித்து கண்டபின் அதன் விளக்கத்தை காணலாம். பாதிமதி நதி போதுமணி சடைநாதர் அருளிய குமரேசா, பாகுகனி மொழி மாது குற மகள் பாதம் வருடிய மணவாளா, காதும் ஒரு விழி காகமுற அருள் மாயனரி திருமருகோனே, காலன் எனை அணுகாமல் உண திரு காலில் வழி பட அருள்வாயே. ஆதி அயனோடு தேவர் சுரர் உலகாளும் வகை ஒரு சிறை மீளா, ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே, சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலை தனில் உறைவோனே, சூரன் உடல் அற வாரி சுவர் இட வேலை விட வள பெருமாளே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலில் அருணகிரிநாத சுவாமிகள் யம பயம் நீங்க வேண்டும் என்பதற்காக இறைவனை பிரார்த்திக்கிறார். அப்படி பிரார்த்திக்கும் பொழுது இறைவன் இதற்கு முன்னர் பலருடைய யம பயங்களை தீர்த்து அருளி ரட்சித்திருக்கிறார் அப்படிங்கிறத நினைவு கூறும் வகையாக சில கதைகளை நினைவுபடுத்துகிறார். அதில் முதலாவது பார்த்திங்கன்னா சந்திரன். சந்திரனுடைய யமபயத்தை நீக்கியவர் சிவபெருமான். காரணம் என்ன அப்படின்னா, தக்ஷனுடைய 27 பெண்களை திருமணம் செய்து கொண்ட சந்திரன் அனைத்து பெண்களிடமும் சமமாக அன்பு செலுத்துவதாக உறுதியளித்துவிட்டு அவ்வாறு செய்யாமல் ரோஹிணி அப்படிங்கிற மனைவியிடம் மட்டுமே மிகுந்த அன்பாக இருந்து வந்தார். இதனை கண்ட தக்ஷன் சந்திரனுடைய அழகு குன்றி போக என்று சாபம் அளித்து விடுகிறார். இதனால் சந்திரன் மெல்ல மெல்ல தேய்ந்து அவன் இருக்கும் இடம் தெரியாமல் மறைந்து போக வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படுது. அப்படியான நிலையில் சந்திரன் சிவபெருமானுக்கிட்ட அடைக்கலமாக வர்றார். அப்போ சிவபெருமான் அந்த சந்திரனுக்கு அடைக்கலம் கொடுத்து சந்திரனை தன் தலையில் சூடிக்கொள்கிறார். அதன் பின்னர் அவர் அந்த தக்ஷனுக்கு அவர் செய்த தவறையும் நினைவுபடுத்தும் விதமாக சுழற்சி முறையில் அவர் தேய்வதும் வளர்வதும் ஆக இருக்க வேண்டும் என்பதை சொல்லி சந்திரனுடைய தவறை மன்னித்து அவரது பயத்தை போக்குகிறார்.
அப்படி குற்றங்கள் செய்திருந்தால் கூட அதை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் முருகப்பெருமானின் தந்தையாகிய சிவபெருமான் என்பதை முதலில் நினைவூட்டுகிறார். அதன் பின்னர் குரமகளாகிய வள்ளியின் அன்புக்கு கட்டுப்பட்டு அவருடைய பாதத்தை வருடியவர் என்று வள்ளி தெய்வானையின் மணமகன் என்று முருகப்பெருமானை போற்றுகிறார். அதன் பின் அவருடைய மாமனாகிய திருமால் ராமபெருமானாக அவதரித்த பொழுது காகாசுரன் என்ற அசுரனுக்கு அருளிய அந்த கதையை நினைவுபடுத்துகிறார். அந்த கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் சீதா தேவி கிட்ட காகமாக உருவெடுத்து வந்து மிகவும் துன்புறுத்தி வந்தான். சீதையுடைய மார்பகத்தில் தனது அழகால கொத்தி சீதா தேவியை காயப்படுத்தினான். அப்போ ராமபெருமான் கோபம் கொண்டு அந்த காகாசுரன் மீது பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் செஞ்சார். அப்படி பிரம்மாஸ்திரம் பிரயோகம் பண்ண உடனே அந்த காகாசுரன் ஓடி ஒளிந்தான். எங்கே போனாலும் அந்த பிரம்மாஸ்திரம் அவனை துரத்தி கொண்டே வந்தது. அப்புறம் இறுதியாக ராமபெருமானிடம் அடைக்கலமாக வந்து என்னை காப்பாற்றுங்கள், என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு கதர்னா. அப்போ சீதாதேவி கருணையோட அந்த காகத்தை மன்னித்திட ராமபெருமானிடம் பரிந்துரைத்தாள். அப்போ ராமபெருமான் அவர் பிரயோகித்த அந்த பிரம்மாஸ்திரத்தை கொண்டு அந்த காகத்தோட ஒரு கண் பார்வையை மட்டும் நீக்கிவிட்டு அந்த காகத்துக்கான உயிர் பிச்சையை வழங்கினார். அப்படி எவ்வளவு பெரிய தப்பு செய்திருந்தாலும் அடைக்கலம் அப்படின்னு வந்த எவரிடமும் கோபத்தை காட்டாது மன்னித்தருளக்கூடிய திருமாலுடைய மருமகனே அப்படின்னு சொல்லி, தான் இப்போ முருகப்பெருமானாகிய உன்னிடத்தில் அடைக்கலமாக வந்திருக்கிறேன், எனக்கு யமபயத்தை நீக்கு உனது திருவடியில் அடைக்கலம் கொடு அப்படின்னு இறைவன்கிட்ட வேண்டுறாரு. முருகப்பெருமானுடைய தந்தையை பற்றியும் மாமனை பற்றியும் குறிப்பிட்டவர் அடுத்ததாக முருகப்பெருமான் யாருக்கெல்லாம் உதவி இருக்கிறார் அப்படிங்கிற பட்டியலை அடுத்தது சொல்கிறாரு. சுரர் உலகம், அதாவது தேவர் உலகத்தை சிறை பிடித்தான் சூரபத்மன். அந்த சிறையில் ஆதி பிரம்மனோட சேர்ந்து பல தேவர்கள் அகப்பட்டு துன்பப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த நிலையில் இருந்த அந்த தேவர்களை தேவலோகத்தையே காப்பாற்றியவர் முருகப்பெருமான் அப்படின்னு முருகப்பெருமானுடைய கருணையையும் எடுத்து கூறுகிறார். அப்படியான முருகப்பெருமான் மயில் மீது ஏறி தேவர்கள் சூழ வருகின்றவன், எப்பொழுதுமே இளையவனாக இருப்பவர். அப்படியான முருகப்பெருமான் ஆணவத்தால் உயர்ந்து நின்ற சூரனுடைய உடலை மட்டும் வீழ்த்தி அவனது ஆன்மாவுக்கு வெளிச்சம் கொடுத்து அவரை மயிலாக மாற்றி தன்னுடனேயே சேர்த்து கொண்டார். அவ்வளவு கருணை மிக்கவர். அதையும் இங்கு குறிப்பிடுகிறார். சூரனின் உடல் வீழ கடல் வற்றி போக வேலை செலுத்தியவர் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மாமரங்கள் மிகுந்து வளர்ந்த சோலைகள் நிறைந்த சுவாமிமலையில் வீற்றிருப்பவனே முருகப்பெருமானே என்று சுவாமிமலை முருகனை போற்றுகிறார். இந்த பாடலை நாமும் தினமும் பாராயணம் செய்து யமபயம் நீங்கி இறைவனுடைய திருவடியை அடைந்திட இறைவனிடம் வேண்டுவோம். இந்த பாடலை சற்று வேறு விதமாகவும் பாடலாம். அதனை இப்பொழுது காணலாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாதிமதி நதி போதும் மணி சடை நாதர் அருளிய குமரேசா. பாகு கனி மொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாலா. பாதிமதி நதி போதும் மணி சடை நாதர் அருளிய குமரேசா. பாகு கனி மொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாலா. காதும் ஒரு விழிக்காக முற அருள் மாயன் அரி திரு மருகோனே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காதும் ஒரு விழிக்காக முற அருள் மாயன் அரி திரு மருகோனே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதியனோடு தேவர் சூரருள காலும் வகையுரு சிறைமீலா. ஆடும் மயிலினில் ஏறிய அமரர்கள் சூழவலம் வரும் இளையோனே. ஆதியனோடு தேவர் சூரருள காலும் வகையுரு சிறைமீலா. ஆடும் மயிலினில் ஏறிய அமரர்கள் சூழவலம் வரும் இளையோனே. சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரன் உடல் அற வாரி சுவரிட வேலை விட வல பெருமாளே. சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரன் உடல் அற வாரி சுவரிட வேலை விட வல பெருமாளே. காதும் ஒரு விழிக்காக முற அருள் மாயன் அரி திருமருகோனே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. சூரன் உடல் உற வாரி சுவரிட வேலை விட வல பெருமாளே. சூரன் உடல் அற வாரி சுவரிட வேலை விட வல பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.